வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். tamil anandha yogam வாழ்க வளமுடன். தமிழ் ஆனந்த யோகத்தின் இன்றைய சிறப்பு சிந்தனை துளி: பாவப் பிரிவினை, பாகப் பிரிவினை. ஒருவர் தனது தேவைக்கு மேல் மிக அதிகமாக பொருட்செல்வத்தை ஈட்டி ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்கிறார் என்றாலே அவர் பிறருக்கு துன்பத்தை கொடுப்பதாய்த்தான் இருக்க முடியும். அவ்வாறு சேர்த்து தனது சந்ததிக்கு கொடுத்த சொத்துக்கள் எல்லாம் பாவங்களாய் மாறிவிடும். தந்தை தன் சொத்துக்களை கொடுக்காமல் அவர் நடத்தி கொண்டிருக்கும் தொழிலை மகனுக்கு விட்டு சென்று அத்தொழிலை அவர் தொடர்ந்து செய்வார் என்றால் அது பாவங்களாய் மாறாது. அப்படி இல்லாமல் சிலர் தன் தேவைக்கு போக அசையாத சொத்துக்களை நிலங்களாகவும் நகைகளாகவும் கட்டுக்கட்டாக பணமாகவும் என பல வகைகளில் சேர்த்து வைத்திருப்பார். தன் காலம் முடிவதற்கு முன் தன் பிள்ளைகளுக்கு சொத்துக்களை பிரித்து கொடுப்பதற்காக பாகப்பிரிவினை என்ற ஒரு வழக்கம் இருந்தது. அது பாகப்பிரிவினை என்று அழைக்கப்பட்டாலும் அதன் உண்மை பொருள் பாவ பிரிவினை என்பதாகத்தான் இருக்க முடியும். அதாவது தந்தையின் பாவத்தை பிரித்து கொள்ளுதல் என்பது அதன் அர்த்தமாகும். அந்த பாவப்பட்ட சொத்துக்களை வைத்துத்தான் இவன் தன் தேவைக்கான பொருட்களை வாங்கிக் கொள்ள நினைக்கிறான். இவனே உழைத்து தனக்கு தேவையான பொருட்களை வாங்கும் எண்ணமே இல்லாமல் போய்விட்டது. தந்தை மற்றும் மூதாதையர்களிடமிருந்து பெற்ற சொத்துக்களை பணமாக மாற்றி சமுதாயத்தின் உழைப்பை தனது தேவைகளுக்காக அனுபவிக்கும் போது கர்ம வினையாகி விடுகிறது. அதையும் கூட தேவைகளின் அளவில் அனுபவிக்காமல் அதன் வரம்பு மீறி செய்யப்படும் பொழுது அதற்கான கர்ம வினைகள் மேலும் மேலும் கூடிவிடுகிறது. தனது தேவைக்கு போக மீதமுள்ள பொருட்செல்வத்தை ஒருவர் ஈகையாக செய்து இருக்க வேண்டும். அப்படி அவர் தன் வாழ்நாளில் ஈகை செய்ய முடியாத பட்சத்தில் அந்த ஈகை செய்வதற்கான பொருட்செல்வத்தை தனது மகனிடம் கொடுத்து அந்த ஈகையினை நிறைவேற்ற வேண்டும். எனவே ஒருவர் தனது மூதாதையர்களிடமிருந்து சொத்துக்களை பெறுகிறார் என்றால் அது ஈகை செய்வதற்காக மட்டுமே என்பதில் ஒரு தெளிவு வேண்டும். அந்த தெளிவினை பெறாமல் பெற்ற சொத்துக்களை எல்லாம் தன்னுடைய தேவைகளுக்காக அனுபவம் செய்கிறார் எனில் அவருடைய மூதாதையர்களுடைய பாவத்தை எல்லாம் ஒட்டு மொத்தமாக ஏற்றுக்கொள்வதற்கு சமமாகும்.
மூதாதையர்களின் சொத்துக்களை ஒருவருக்கு மேற்பட்டவர்கள் பகிர்ந்து கொள்வார்கள் என்றால் அவர்கள் பாவங்களை பகிர்ந்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதாகும். இதுவே பாவ பிரிவினை எனப்படுகிறது. பின் நாட்களில் அதுவே பாக பிரிவினையாக திரிந்து போயிற்று. இறைஞான ஆசிரியர் nanmani ஐயா அவர்களுக்கு நன்றிகள். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை துளிகள் வாசித்த ரிஷி பாபா அம்மா அவர்கள் வாழ்க வளமுடன். தியானமே யோகம், யோகமே ஞானம். tamil ஆனந்த யோகம். வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை ஒரு வித்தியாசமான சிந்தனை. அதாவது பாகப்பிரிவினை என்ற வார்த்தை நாம் அடிக்கடி கேட்டிருக்கக்கூடும். இந்த பெயரிலே ஒரு திரைப்படம் கூட முன்னொரு காலத்தில் வந்திருந்ததை பார்க்கிறோம். அதாவது பாகத்தை பிரித்து கொள்தல். பாகம் என்பது அதாவது இத்தனை பிரிவுகளாக பகுதிகளாக பிரித்து அதை சமமாக எடுத்துக்கொள்தல் என்று அதை பாகப்பிரிவினை என்று நாம் உணர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம். எதை பிரித்துக் கொள்கிறோம்? எதை பிரித்துக் கொள்கிறோம்? இப்பொழுது இந்த பாகப்பிரிவினை என்பது கூட எப்பொழுது நடக்கிறது பொதுவாக சமுதாயத்தில் என்று பாருங்கள். இப்பொழுதெல்லாம் முன்கூட்டியே அதை பிரித்து எழுதி வாங்கிக் கொள்வதாக இப்பொழுதெல்லாம் வந்துவிட்டது. முன்னொரு காலத்தில் அவையெல்லாம் ஒருவர் மரணித்து விட்ட பிறகு அந்த மரணத்தினுடைய சடங்குகள் எல்லாம் நடந்து முடியும் போது அந்த கடைசி சடங்கு நாட்களிலே அந்த ஊர் பெரியவர்களெல்லாம் கூடி அவர்களிடம் அவர் மரணித்தவர் என்னென்ன அந்த பொருட்களெல்லாம் சொத்துக்களெல்லாம் வைத்துவிட்டு சென்றிருக்கிறாரோ அதையெல்லாம் அவர்களது வாரிசுகளுக்கு சமமாக பிரித்து கொடுக்கக்கூடியது என்ற வேலையை செய்வார்கள். இதை ஊர் பெரியவர்கள் அமர்ந்து செய்யக்கூடியதாக இருந்தது. அந்த நிகழ்வைத்தான் பாகப்பிரிவினை என்றெல்லாம் சொல்லுவார்கள். இது ஒரு காலத்தில் ஆண் வாரிசுகளுக்கு மட்டும் இதை கொடுத்து கொண்டிருந்தார்கள். இப்பொழுது பெண்களுக்கும் அதில் உரிமை உண்டு என்று அது இப்பொழுது சட்டமாக மாற்றப்பட்டு அவர்களும் இதை பகிர்ந்து கொள்ளக்கூடிய நிலை வந்துவிட்டது.
இப்போ இது ஏன் இப்படி சட்டமாக மாற்றப்பட்டது? பெண்கள் ஏன் இதை கேட்டார்கள்? முன்னொரு காலத்தில் ஏன் பெண்களுக்கு கொடுக்கவில்லை? இதெல்லாம் நாம் சிந்தித்து பார்க்கும்போது இது கழிக்கப்பட வேண்டிய பாவம் என்றும், அதை கழிப்பதற்கான சூழ்நிலை இந்த சமுதாயத்தில் வெளியில் சென்று அனுபவம் செய்யக்கூடிய ஆண்களுக்கு அந்த பொறுப்பை கொடுப்பது என்று கொடுக்கப்பட்டது. அவர்கள்தான் இந்த சமுதாய பொது காரியங்களிலே ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். அவர்களிடம் கொடுத்து இதையெல்லாம் செய்வது என்று கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் ஒரு காலத்திலே இதெல்லாம் நாம் அனுபவிப்பதற்காக நமது தாய் தந்தையர் நமக்கு சேர்த்து வைத்தது என்று ஆகிவிட்ட ஒரு காலத்திலே இதை அவர்கள் மட்டும் ஏன் அனுபவிக்க வேண்டும், அதை எனக்கும் கொடுங்கள் என்று கேட்கக்கூடிய ஒரு நிலை வந்துவிட்டது. ஆக இப்போ இவையெல்லாம் பாகம் என்று பார்க்கக்கூடிய நிலையில் இதெல்லாம் நமக்கு சேர வேண்டியது என்று ஒவ்வொருவரும் அதற்கு வழக்காடு மன்றம் சென்று வழக்குகளை நடத்தி கொண்டிருப்பதை பார்க்கிறோம். அந்த சிவில் கோர்ட் என்று சொல்வார்கள். அது முழுவதும் இந்த சொத்துக்கள் சார்ந்ததாகத்தான் இருக்கிறது. அவ்வளவு வழக்குகள் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ இவையெல்லாம் எனக்கு அதிகமாக இருக்கிறது, உனக்கு அதிகமாக இருக்கிறது, எனக்கு குறைவாக இருக்கிறது என்ற அடிப்படையை வைத்துக்கொண்டு அங்கு சண்டையிட்டுக் கொள்வதை பார்க்கிறோம். ஆனால் இப்ப இவை எல்லாம் ஒருவர் தனது வாழ்நாளில் தனது உடல் உழைப்பாலும் அறிவின் திறனாலும் பெற்ற பொருளை வைத்து வாழ்வது என்பது ஒன்று இருந்தாலும், அதற்கு மேல் வரக்கூடியதை ஈகை செய்து அதை புண்ணியமாக மாற்றி அந்த கர்ம வினைகளை கழித்து பிள்ளைகளினுடைய அந்த கணத்தை குறைத்திருக்க வேண்டும். அது அவ்வாறு செய்த பிறகும் தனது வருங்காலத்துக்காக வைத்திருந்த அந்த பொருள் இருக்கிறது அல்லவா, அதில் மீதம் இருப்பதை இவர்கள் பிரித்துக் கொள்வது இப்படித்தான் இருந்திருக்கும். ஆனால் இப்பொழுது அந்த ஈகை என்பதே குறைந்து விட்டது. அப்படி ஈகை செய்த காலத்தில்தான் நிறைய சொத்துக்கள் கோவில் பெயர்களிலும் மடத்தின் பெயர்களிலும் அவர்கள் எழுதி வைத்ததையெல்லாம் பார்க்கிறோம்.
இப்போ நமக்கு ஒரு பழமொழி ஒன்று நடைமுறையில் இருக்கிறது. என்ன என்று சொன்னால், சிவன் சொத்து குலம் நாசம் என்று சொல்லுவார்கள். சிவன் சொத்து குலம் நாசம் என்பதை இப்பொழுது எப்படி எடுத்துக்கொள்கிறார்கள் என்று சொன்னால், சிவன் கோயிலிலே சென்று எதை வாங்கினாலும் அதை வீட்டுக்கு கொண்டு வரக்கூடாது. திருநீர் வாங்கினால் கூட அந்த திருநீர் பூசியது போக மீதத்தை அங்கேயே போட்டுவிட்டு வர வேண்டும் என்று அங்கு அந்த சில்வர் கிண்ணங்கள் எல்லாம் வைத்திருக்கிறார்கள். இன்னும் சில பேர் சொல்லுவார்கள், சிவன் கோயிலில் சென்று அந்த பிரகாரத்தை சுற்றிவிட்டு கீழே அமர்ந்து எந்திரித்தால் அந்த மண் ஒட்டி இருக்கும். அதில் ஒட்டி இருக்கக்கூடிய அந்த சிறிய கற்கள் மண்கள் அவற்றோடு வீட்டுக்கு வந்துவிடக்கூடாது, அதை நன்றாக உதறி தட்டிவிட்டு விட்டு வாருங்கள் என்று சொல்லுகிறார்கள். சிவன் சொத்து என்பது இதுதான் சிவன் சொத்து என்று நினைக்கிறார்கள். சரி, இன்னொன்று என்னன்னால், சிவன் பெயரில் இருக்கக்கூடிய, சிவன் கோயில் பெயரில் இருக்கக்கூடிய சொத்துக்களை அபகரித்து அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்களே, அவர்களுடைய குலம் நாசமாகிவிடும் என்று சொல்கிறார். இப்பொழுது ஒரு சிந்தனை செய்து பாருங்கள். அந்த கோவிலின் பெயரில் எழுதப்பட்டதினால் அது சிவன் சொத்தாக மாறியதா, அல்லது இது சிவன் சொத்து என்று அவர் உணர்ந்ததால் அதை கோவிலின் பெயரில் எழுதி வைத்தாரா என்று ஒரு சிந்தனை செய்து பாருங்கள். அதாவது கோவிலின் பெயரில் எழுதப்பட்ட பிறகு அது சிவன் சொத்தாக மாறவில்லை. இந்த பிரபஞ்சமே சிவன் சொத்து. இந்த பிரபஞ்சமே சிவன் சொத்து என்று சொல்லும் பொழுது நாம் உழைத்து பெற்ற அனைத்தும் சிவன் சொத்து தான். அந்த சிவன் சொத்து நாம் தேவையை பூர்த்தி செய்த பிறகு மீதமுள்ளதை அந்த சிவன் சொத்து என்று உணர்ந்ததால் அதை சிவன் கோயிலில் எழுதி வைப்பது என்று கோவிலுக்கு எழுதி வைத்து விட்டார்கள். அப்படிதான் மாறியதை தவிர சிவன் கோவிலின் பெயரில் எழுதப்பட்ட பிறகு அது சிவன் சொத்தாக மாறவில்லை. இப்பொழுது அப்ப நம்மிடம் இருக்கக்கூடிய எல்லா வளங்களும், இயற்கை வளங்களும் சிவன் சொத்து. அதை சிவன் சொத்தை குளத்திற்கு கொடுத்தோம் என்று சொன்னால் குளம் நாசம் என்று சொல்லிவிட்டார்கள். குளம் என்று சொன்னால் நாம் என்ன சொல்றோம்? நம்மளுடைய சந்ததிகளுக்கு என்று சொல்லுகிறோம். அப்ப இதை நாம் இரண்டு பிரிவுகளாக பார்க்க வேண்டும். ஒருவர் தொழில் செய்கிறார் அல்லது விவசாயம் செய்கிறார், அதுவும் தொழில் தானே, தொழில் செய்கிறார். இப்ப அந்த தொழிலை அப்படியே மகனுக்கு கொடுத்து அவரும் அதை தொழிலாக செய்து தொழில் செய்து பொருள் ஈட்டுகிறார் என்று சொன்னால் அது தொழிலாக மாறிவிடும்.
அதான் நம்ம ரெண்டா பிரிப்போம். டெட் கேபிட்டல் என்று பிரிப்போம். டெட் கேபிட்டல் என்று சொன்னால் அது தொழிலாக இருக்காது. அது என்ன ஆகும்னா அப்ரிசியேஷன் வரக்கூடிய ஒரு இடமாக இருக்கும், அப்ரிசியேஷன் ஆகக்கூடிய பொருளாக இருக்கும். அப்ரிசியேஷன் என்று சொன்னால் அதன் மதிப்பு கூடிக்கொண்டே இருக்கும். இப்பொழுது பணமாக டெபாசிட் செய்தால் கூட அதற்கு வட்டி ஏறுகிறது அல்லவா? அதே போல இடத்தை வாங்கி போடுவார்கள். இன்னும் வட்டி வாங்கினாலும் சரி, வாடகை வாங்கினாலும் சரி, இரண்டும் ஒன்றுதான். இந்த வகையிலெல்லாம் சொத்தை சேர்த்து வைத்து விட்டால் அங்கு அவரது சந்ததிகள் உழைக்காமலேயே அந்த பணத்தை பெற்று வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிலை வருகிறது அல்லவா? அந்த இடத்தில்தான் இது பாவமாக மாறுகிறது. ஆக இந்த பாகப்பிரிவினை என்ற ஒரு வார்த்தை உண்மையாக சிந்தனை செய்து பார்க்கும் பொழுது தந்தை தாயிடம் இருந்த அந்த பாவங்களை தனது குழந்தைகள் சமமாக பிரித்து கொள்ளும் நிகழ்வு என்று ஆகிறது. அப்ப அந்த பாவங்களை பிரித்து வாங்கி என்ன செய்ய வேண்டும்? அதை கழிக்கும் வேலையை நாம் செய்ய வேண்டும். ஏன்? அவர்கள் அறியாமையில் அவ்வாறு செய்து விட்டார்கள். அவர்கள் நமது மூதாதையர் காலத்தில் நமது மனவளக்கலை போன்ற வேதாத்திரியம் போன்ற தெளிவாக சொல்லப்பட்ட தத்துவங்கள் இல்லை. சொல்லியிருந்தார்கள், முன்னொரு காலத்தில் எல்லோரும் சொல்லியிருந்தார்கள். ஆனால் சொன்னது எல்லாமே சமுதாயத்தில் ஒரு சாரார் சேர்த்து அவர்கள் அனுபவிக்கும் பொழுது இந்த தத்துவங்கள் எல்லாம் விடுபட்டு போய் இந்த சமுதாயத்தின் அவர்களுடைய வாழ்க்கை முறைதான் இவர்கள் கண்ணுக்கு தெரிந்ததாக மாறியது. எத்தனையோ சமுதாயம் இருக்கிறது. தனது நாளைய தேவைக்கு கூட நான் பொருளை இன்று வைத்துக் கொள்ளக்கூடாது என்று சொன்ன சமுதாயம் எல்லாம் இருக்கிறது. அப்படி இருப்பவர்களும் இப்பொழுது எப்படி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்? தலைமுறைக்கும் தன பண சொத்தை சேர்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அப்ப அந்த தத்துவங்கள் எல்லாம் அதெல்லாம் அந்த காலத்தில் அவர்கள் சொன்னது இந்த காலத்துக்கு பொருந்தாது என்று சொல்லுகிறார்கள். ஆமாம், இந்த காலத்துக்கு பொருந்தாது என்று சொன்னால் அந்த காலத்தில் இருந்ததை விட இந்த காலத்தில் மன உணர்வுகள் நிம்மதி இல்லாத, மகிழ்ச்சி இல்லாத, அமைதி இல்லாத உணர்வுகளாக இருக்கிறது. அவர்களெல்லாம் நிறைவாக அமைதியாக இருந்தார்கள் அப்படி என்று சொன்னால், ஆமாம், அந்த காலத்துக்கும் இந்த காலத்துக்கும் பொருந்தாது. அந்த காலத்துல எல்லாம் மன அமைதியோடு வாழ்ந்தார்கள், அது இந்த காலத்துக்கு பொருந்தாது. இப்பொழுதுதான் டென்ஷனாகவே வாழணும் அப்படின்னு சொன்னா சொல்லலாம். ஆனால் அதன் பிறகு அமைதியை தேடக்கூடாது. நாங்கள் இந்த காலம் இப்படிதான் என்று சொல்லிவிட்டீர்களே, அப்ப இந்த காலத்தில் இவ்வளவு நோய் வரும், மன அமைதி இருக்காது, டென்ஷன் இருக்கும், எல்லா ப்ராப்ளமும் இருக்கும், அப்ப இந்த பயமும் இருக்கும். அப்ப அந்த காலத்துல கதவு கதவே இல்லாத வீடுகள் இருந்தது. கதவு தாப்பால் போடாமல் நைட்டு உறங்கிக் கொண்டிருந்தார்கள். வீட்டுக்கு வெளியே படுத்து உறங்கிக் கொண்டிருந்தார்கள். இப்பொழுது அது இருக்கிறதா? இருக்காது. அப்ப அந்த காலம் வேறு, இந்த காலம் வேறு. இந்த காலத்தில் இப்படிதான் இருக்கும். இதற்கு காரணம் என்ன என்றால் கர்மவினை. அப்ப கர்மவினையை நாம் வாங்கிக் கொள்கிறோம் என்பதை அறியாமல் இவ்வாறு வாங்கி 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 அதை சேர்த்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது பாவப்பிரிவினை என்று வைத்து விட்டோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த வாங்கிய பாவத்தை வைத்து என்ன செய்கிறார்? அதை மதிப்பு கூட்டி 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 அதை அவர் மகனுக்கு கொடுக்கிறார். அப்ப இவர் மகனுக்கு கொடுக்கக்கூடிய அந்த பாவம் எப்படி இருக்கிறது? மதிப்பு கூட்டப்பட்ட பாவமாக இருக்கிறது. அப்படி அந்த மதிப்பை கூட்டி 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 அந்த பாவத்தினுடைய திணிவை கூட்டிக் கொண்டே செல்கிறோம். அப்ப தலைமுறைக்கு தலைமுறை மனிதனிடம் அமைதி, ஆரோக்கியம், நிறைவு என்பது இல்லாமல் ஆகிவிட்டது. தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுகிறான். இப்பொழுதெல்லாம் சாகும் வரை மாத்திரை சாப்பிடக்கூடியவர்கள் நிறைய ஆகிவிட்டார்கள். ஆக இந்த துன்பங்களுக்கெல்லாம் காரணம் இந்த பாவ பதிவுகளினுடைய திணிவு கூடியதுதான் காரணமாக இருக்கிறது. இது அதிகமாகும் போது ஒரு காலகட்டத்தில் இதை ஓரளவுக்கு குறைத்துக் கொள்வதற்காக இயற்கை சீற்றம் எடுக்கிறது. அப்படி சீற்றம் எடுக்கும் போது கூட இது இந்த மனிதர்களிடம் இருக்கக்கூடிய அந்த கர்மவினை தான் காரணம் என்று யாராவது உணர்ந்து கொள்கிறார்களா என்றால் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் இந்த தத்துவத்தை எல்லாம் சமுதாயத்தில் எடுத்து சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கூட சொல்வதற்கே முடியாத நிலை இருக்கிறது. அந்த சொன்னால் கூட அங்கு எதிர்ப்பு வந்துவிடும், தைரியமாக சொல்ல முடியவில்லை. இன்னும் இந்த வேதாத்திரியத்தில் இருக்கக்கூடிய இந்த கர்மவினை தத்துவத்தை கூட முழுமையாக, தெளிவாக, தைரியமாக, துணிவோடு அத்தனையும் சொல்லக்கூடிய ஆசிரியர்களே என்று இல்லை. ஏனென்று சொன்னால் இதை அப்படியெல்லாம் ரொம்ப பேசணும்னா மக்கள் வர்ற கூட்டம் வராமல் போயிடும். அதனால அதை கொஞ்சம் அளவோடு பேசுங்க, மக்களுக்கு தகுந்த மாதிரி அதை அட்ஜஸ்ட் பண்ணி பேசுங்க என்று சொல்லுகிறார்கள். அப்ப ஏன் அவர்கள் உண்மை நிலையை உணர்ந்து கொண்டு மாற வேண்டும் என்பதற்காகத்தானே maharishi கொடுத்திருக்கிறார். இல்லை, நமக்கு இவர்கள் வர வேண்டும், அவர்கள் நன்கொடை கொடுக்க வேண்டும், அப்போதான் நாம கட்டி வச்சிருக்கிற கட்டடத்துக்கு கரண்ட் பில்லு கட்ட முடியும், வாட்ச்மேனுக்கு சம்பளம் கொடுக்க முடியும். முதல்ல இந்த கட்டடத்தை மெயின்டைன் பண்றதுக்கு வேணுமே. அப்ப நம்ம வந்து தத்துவத்தை முழுசா சொன்னோம்னா கட்டடத்தை மெயின்டைன் பண்றதுக்கே காசு வராம போயிருமேப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை வந்தது.
ஆக இப்ப நாம தத்துவங்களை எல்லாம் கட்டடமாக மாற்றி வைத்து விட்டு கட்டடத்தை மெயின்டைன் பண்ணி கொண்டிருக்கிறோம். உண்மை அது அல்ல. maharishi அவர்கள் இதில் எந்த காம்ப்ரமைஸ் இல்லாமல் தெளிவாக சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் கொடுத்தார்கள். இந்த தத்துவம் சொல்லப்பட்டு மாற்றம் வருவதற்காகத்தான் கொடுத்தார்கள். ஆக இப்பொழுது இது பாவ பிரிவினை என்பதை உணர்த்தி விட்டோம் என்று சொன்னால், இந்த கோர்ட்டில் இருக்கக்கூடிய சிவில் கோர்ட், அந்த சிவில் கேசஸ், அதுல 75 to 80% withdrawal ஆயிரும் அல்லவா? அப்ப ஏன் இதை செய்யக்கூடாது? அது மட்டுமல்ல, இந்த தத்துவம் எங்க இருக்கக்கூடிய பெரிய பணக்காரர்கள், அரசியல்வாதிகள், இவர்களுக்கெல்லாம் உணர்த்தப்பட்டு விட்டால் இந்த சமுதாயம் எப்படி இருக்கும், இந்த நாடு எப்படி இருக்கும், இந்த ஆட்சி முறை எப்படி இருக்கும்? இந்த பிரச்சனைகள் இன்னைக்கு இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் இல்லாமல் போய்விடும் அல்லவா? அத்தனை பேரும் சொத்து சேர்ப்பது என்பதை சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே. அப்ப இப்ப இந்த கர்மவினை என்ற அந்த பாவத்தை சேர்ப்பதில் நீ பெரிதாக சேர்க்கிறாயா, நான் பெரிதாக சேர்க்கிறேனா என்பதில் போட்டா போட்டி போட்டுக்கொண்டு சேர்க்கக்கூடியதாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையிலே இது பாகப்பிரிவினை அல்ல, பாவ பிரிவினை. பாவத்தை சேர்த்து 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 வைத்து நமது குழந்தைகளுக்கு கொடுத்து செல்கிறோம். குழந்தைகள் நிம்மதி இல்லாமல் ஆரோக்கியம் இல்லாமல் வாழ்கிறார்களே என்று பார்த்து அதிலும் வேதனைப்படுகிறோம். அதற்கு காரணமே நீங்கள் தானே, நீங்கள் கொடுத்தது தானே என்ற நிலையை நாம் இப்பொழுது சமுதாயத்தில் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த தெளிவு இந்த சமுதாயத்துக்கு கொடுக்கப்பட வேண்டிய தெளிவு, இது உணரப்பட வேண்டிய ஒரு தத்துவம். இதை அனைவருக்கும் பகிர்ந்து இதை உணரச் செய்வோம். ஓரளவுக்கு இதில் நாம் மாற்றம் அடைந்து, இதில் முழுமையாக மாற்றம் அடையவில்லை என்று சொன்னாலும் இதை உணரும் பொழுது சிறிதளவேனும் மாற்றம் வரும், சமுதாய உணர்வு என்பது சிறிதளவேனும் வரும் என்ற அடிப்படையில் இந்த தத்துவத்தை நாம் அனைவருக்கும் பகிர்ந்து இந்த சமுதாயத்துக்கு தொண்டு செய்வோம். வாழ்க வளமுடன்.